நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஹெச்எப்பில் கிராஸ் டைப்பான கிடாரி, தலையீத்து கிடாரி விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதை பற்றின பதிவு தாங்க பார்க்க போகிறோம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். முதலாவதாக இந்த கிடாரியோட பல் பார்த்தீங்கன்னாக்கா நான்கு பல் தலையீத்து கிடாரிங்க. HF கிராஸ் டைப் கிடாரிங்க. வெயில் மழைன்னு சொல்லி எந்த ஒரு கிளைமேட்டாக இருந்தாலும் சரிங்க, ரொம்பவே சூப்பராக அடாப்ட் பண்ணிக்கும். அதே போல் நல்ல ஒரு காம்பு வரிசை தலையீத்துலேயே ரொம்ப அருமையாக HF காம்பில் விழுந்திருக்குங்க. இன்னும் ரெண்டாவது மூணாவது ஈத்துக்கெலாம் காம்பு நல்லா இன்னும் நீளம் வரும். கறக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். நல்லா பஞ்சு காம்பு, பூ காம்புன்னு சொல்லலாம். அதே போல் கிடாரியோட ஹைட்டு பாருங்கள், எல்லாமே வந்து உயரம் எல்லாமே கை வச்சு காமிச்சிருக்கு. சுழியை பொறுத்த வரைக்குங்க ஒரே சுழி தான், அசவு சுழி மட்டும் இருக்குது. இதனால் எந்த வித பிரச்சனையும் கிடையாதுங்க. இன்றைக்கி வந்து நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்டேஜ் மாடுகளுக்கு இருக்கிறதே அசவு சுழி தான் இருக்குது. நம்ம ரெண்டு சுழி இருந்தால் தான் செட் ஆகாது. அசவு சுழி இருக்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நெத்திலையும் ஒரே சுழி தான். நாலு பல் தலையீத்துங்க. நல்ல குணம். தீனி தண்ணி மேய்ச்சலுக்கு ரொம்ப அருமையான கிடாரிங்க. நல்லா ஷைனிங்கில் நல்லா நைஸ் தோலில் அருமையான கிடாரி. நல்லா வளமாக இருக்குங்க. தெளிவான கிடாரி. நல்லா கேப் விட்டு நல்லா ரோஸ் காம்பில் HF காம்பு வந்திருக்கு. ஹெச்எப்பில் அதாவது வந்து கருப்பும் ரோஸும் மிக்ஸ் ஆன மாதிரி வந்து கலர் வந்து சூப்பரான காம்பு வரிசை. குணம் பாருங்கள், தலைச்சயத்தில் எவ்வளோ ஒரு பொறுமையாக ரொம்ப சாதுவாக இருக்குன்றதை. எப்படி பார்த்தாலும் இந்த தலைச்சயத்தில் அதாவது நம்ம வந்து கம்மியான கறவை தாங்க நம்ம சொல்லியே கொடுக்குறோம். ஒரு வேளைக்கு காலையில் ஒரு அஞ்சு லிட்டர், சாயந்தரம் ஒரு அஞ்சு லிட்டர், பத்து லிட்டர் பால் வந்து சுகராக கறக்குங்க. நல்லா பராமரிப்பு பண்ணோம் அப்படின்னாக்கா ஒரு லிட்டர் சேர்த்தி ஆறு அஞ்சு பதினோரு லிட்டர் வந்து தாராளமாக கறக்கும். நல்ல கலரும் பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து இறஞ்ச முறையாக இல்லாமல் கணக்காக திட்டமான பேட்சுங்க. சின்ன சின்ன ஒயிட் பேட்ச் இருக்குது. அதே போல் இந்த கிடாரியோட விற்பனை விலை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா நாற்பத்தி ஒன்பதாயிரரூவா மட்டும்தாங்க வெளியே சொல்லிருக்குது. ஹெச்எப்பில் கிராஸ் டைப்பில் அளவான கிடாரியாக வாங்கணும், எங்களுக்கு வந்து விலைக்கும் ரீசனபுளாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த கிடாரி ரொம்ப பொருத்தமானதாக இருக்குங்க. நாற்பத்தி ஒன்பதாயிரம் மட்டும்தான் வெளியே சொல்லியிருக்குதுங்க. அதுலேருந்தும் கண்டிப்பாக ஏதோ ஒரு கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரித்து கூட வாங்கிக்கலாம். கிடாரி பிடிச்சிருந்ததுன்னா கூப்பிட்டு பேசுங்க. இந்த கிடாரி விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னாக்கா சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் தாரமங்கலம் அருகே வெண்ணனம்பட்டி அப்படின்ற பகுதியிலேருந்து தாங்க விற்பனைக்காக வந்திருக்கு. நல்ல தெளிவான கிடாரிங்க. தலைச்சீத்து வாங்கிக்கிட்டோம் அப்படின்னாலும் குறைஞ்சபட்சம் ஒரு ஆறு ஏழு ஈத்துக்கு குறையில்லாத தாராளமாக வச்சுக்கலாங்க. நாலு பல் தலையீத்து கிடாரிங்க. தெளிவாக இருக்குது. தீனி தண்ணி மேய்ச்சலுக்கு அருமையான கிடாரிங்க. கூப்பிட்டு பேசுங்க, கண்டிப்பாக அனுசரிப்பு பண்ணி வாங்கிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.